Hi friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
என் கணவர் தன் பதவி உயர்வுக்காக என்னை தன் முதலாளிக்கு விற்றுவிட்டார். ஆனால் அந்த முதலாளி வேறு யாருமில்லை, என் முன்னாள் காதலன். மதிய வேளையில் நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். என் கணவர் அர்ஜுன் பின்னால் வந்து என்னை இறுக்கமாக கட்டி அணைத்து காதோரம் மெதுவாக சொன்னார், இன்று மாலை வெளியே செல்கிறோம். இன்று மாலை முழுவதும் ஊர் சுற்றி விட்டு ஒரு ஹோட்டலில் அறை எடுத்து தங்குவோம். தயாராக இரு. அவர் இப்படி சொல்லிவிட்டு சென்று விட்டார். அவரது வார்த்தைகள் என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தின. காரணம், எங்கள் திருமணத்திற்கு பிறகு அவர் என்னை ஒரு மனைவியாக முழுமையாக ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இன்று அவரது இந்த அன்பான பேச்சு என் மனதை மகிழ்ச்சியாக நிரப்பியது. வேகமாகவே வேலைகளை முடித்துவிட்டு கண்ணாடி முன் நின்று என்னுடனே பேசிக்கொண்டிருந்தேன். திடீரென என் மொபைலில் ஒரு செய்தி வந்தது. அர்ஜுன் அனுப்பியிருந்தார், நன்றாக அலங்கரித்துக்கொள். படுக்கறையில் ஒரு பை வைத்திருக்கிறேன். அதில் ஒரு புடவை இருக்கிறது. அதை அணிந்து தயாராகு. நான் உடனே பையை எடுத்து திறந்தேன். அதில் நீல நிறத்தில் தங்க நிற வேலைப்பாடு செய்யப்பட்டுள்ள ஒரு அழகிய பட்டுப்புடவை இருந்தது. அந்த பட்டுப்புடவையை பார்த்தவுடன் என் மனம் மிகவும் மகிழ்ச்சியானது. அவர் எனக்கு அளித்த முதல் பரிசு. மிகவும் ஜாக்கிரதையாக அந்த புடவையை அணிந்தேன். அதற்கு பொருத்தமான காதணிகள், வளையல்கள், கழுத்தணி, கண்களுக்கு மை, முடியை அழகாக பின்னி மலர்களால் அலங்கரித்தேன். கண்ணாடியில் என்னை பார்த்து கொண்டிருந்தேன். எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று சரிபார்த்தேன். அப்போது அர்ஜுன் பின்னால் வந்து நின்று, ஐஷா, நீ இப்போது அற்புதமாக இருக்கிறாய். வா, இப்போது கிளம்ப வேண்டும். இல்லையெனில் தாமதமாகிவிடும் என்றார். நானும் மகிழ்ச்சியுடன் அவருடன் கிளம்பினேன். பல இடங்களுக்கு சென்று ஊர் சுற்றினோம். மாலை மெல்ல இரவாக மாறியது. அவர் என்னை அழைத்து ஒரு அழகிய ஹோட்டலுக்கு அழைத்து சென்றார். அறையில் சூழல் மிகவும் இதமாக இருந்தது. ஆனால் அது அறைக்குள் நுழைந்தவுடன் என் இதயம் நின்றுவிட்டது போல உணர்ந்தேன். ஏனெனில் படுக்கையில் என் முன்னாள் காதலன் ராகவன் அமர்ந்திருந்தான். அர்ஜுன் என்னை பார்த்து, ஐஷா, என் பதவி உயர்வு பற்றி கொஞ்சம் யோசி. நீ இங்கே இரு, இவரிடம் பேசு என்று சொல்லிவிட்டு வெளியே சென்று கதவை மூடி விட்டாள். நான் பயத்தில் கதவை தட்டினேன். ஆனால் எந்த பயனும் இல்லை. என் இதயம் பயத்தில் நடுங்கியது. ராகவன் என்னை பார்த்து, கதவை தட்டி பயனில்லை ஐஷா. உன் கணவர் உன்னை 3 கோடி ரூபாய்க்கு எனக்கு விற்றுவிட்டான் என்றார்.
அவன் வார்த்தைகள் என் நெஞ்சை அடைத்தன. என்ன சொல்கிறீர்கள்? என்று அதிர்ச்சியில் கேட்டாள். ஆமாம், உன்னை திருமணம் செய்தவன் தன் பதவி உயர்வுக்காக உன்னை தன் முதலாளியான எனக்கு விற்றுவிட்டான். சீ, இப்படிப்பட்டவனையா நீ காதலிச்ச என்று கேலியாக சிரித்தான். அவனது வார்த்தைகள் என் மனதில் எதிரொலித்தன. என் கண்களில் கண்ணீர் விழித்தன. நான் என்னை ஒரு முட்டாளாக உணர்ந்தேன். என் முதல் காதல் தவறாக இருந்திருக்கலாம். ஆனால் என் இந்த திருமணம் தவறாகிவிட்டதே. ராகவன் மேலும் பேசினான். அன்று நீ என் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருந்திருந்தால் இந்த நிலை உனக்கு வந்திருக்காது. ஆனால் கவலைப்படாத ஐசா. நான் உன்னை தொட மாட்டேன். ஏனெனில் இன்று இல்லையென்றாலும் நீ ஒரு நாள் நீயே என்னிடம் வருவாய். அவன் முகத்தில் ஒரு வெறுக்கத்தக்க புன்னகை தோன்றியது. இந்த கதவை தட்டி வெளியே சென்றால் நீ ஒரு கற்பழிக்கப்பட்டவளாகவே கருதப்படுவாய். இது வெறும் நேரத்தின் பிரச்சனை என்று சொல்லிவிட்டு ராகவன் சென்றுவிட்டான். ஆனால் நாளை காலை வரை உன்னை விடுவிக்க மாட்டேன் என்று கூறினான். கல்லூரி காலத்தில் ராகவன் ஒரு நல்ல மனிதனாக நடித்து என்னை காதலில் விழவைத்தான். ஆனால் பல்கலைக்கழகத்தில் அவனது உண்மையான முகத்தை பார்த்தேன். ஒரு நாள் அவன் தன் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாக இருக்க சொல்லி என்னை அவமானப்படுத்தினான். நான் மறுத்ததால் அவன் என்னை அச்சுறுத்தினான். உயிருக்கு பயந்து வீட்டை விட்டு வெளியே செல்வதை நிறுத்திவிட்டேன். அதற்கு நடுவில் அர்ஜுனுடன் என் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. ராகவனிடமிருந்து தப்பிக்க நான் இந்த திருமணத்திற்கு ஒப்புக் கொண்டேன். ஆனால் திருமணத்திற்கு பிறகு அர்ஜுனின் உண்மையான குணம் தெரிய வந்தது. அவர் பல பெண்களை வீட்டிற்கு அழைத்து வந்து என் கண்முன்னாடியே தவறாக நடந்து கொண்டார். என் மாற்றுத்தாய் இருந்ததால் இப்படிப்பட்ட குடும்பத்திற்கு என்னை திருமணம் செய்து வைத்தார்கள். நான் இறைவனிடம் வேண்டிக் கொண்டேன், அர்ஜுன் மாதிரி எங்கள் உறவு மேம்பட வேண்டும் என்று. ஆனால் இன்று எல்லாம் தலைகீழாக மாறிவிட்டது. மறுநாள் காலை ராகவன் என்னை என் மாமியார் வீட்டு வாசலில் இறக்கிவிட்டான். வீட்டுக்குள் நுழைந்தவுடன் என் மாமியார் கத்தினாள். கற்பழிக்கப்பட்டவளே, மற்றொருவனுடன் இரவு முழுவதும் கழித்துவிட்டு இந்த வீட்டில் கால் வைக்காதே. நான் அதிர்ச்சியடைந்தேன். அர்ஜுன் தன் தவறை மறைக்க என் மீது பழியை போட்டிருந்தான். மாமியார் என்னை வீட்டை விட்டு துரத்தினாள். என் பிறந்த வீட்டிற்கு தொடர்பு கொண்டேன். அங்கிருந்து நீ இங்கு வந்தால் உன்னை கொன்று விடுவேன் என்று மாற்றுத்தாய் அச்சுறுத்தினார். நான் முற்றிலும் தனியாக நின்றேன். இறைவனைத் தவிர எனக்கு வேறு யாரும் இல்லை. திடீரென ராகவனிடமிருந்து ஒரு செய்தி வந்தது. நீ என்னிடம் திரும்பி வரவேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாய் ஐசா.
நான் மனதளவில் உறுதியாக முடிவு செய்தேன். மரணத்தை தழுவினாலும் என் கற்பை இழக்க மாட்டேன். அப்பொழுது ஒரு இளைஞன் என்னை நோக்கி வந்து காரில் ஏறு என்றான். நான் அவரை அறியவில்லை. யார் என்று நீங்கள் என்று கேட்டேன். என்னை நம்பு, இல்லையெனில் உனக்கு ஆபத்து என்றான். நான் மறுத்து நடக்கத் தொடங்கினேன். ஆனால் அவன் என் கழுத்தில் ஏதோ ஊசி செலுத்தி நான் மயங்கி விழுந்தேன். எனக்கு மீண்டும் நினைவு வந்தபோது நான் நூபுர் ஆண்டியை பார்த்தேன். அவரை பார்த்தவுடன் அவரை இறுக்கமாக அணைத்து அழுதேன். ஆண்டி குழப்பத்துடன் என்ன ஆயிற்று ரைசா? உன் கணவர் உன்னை விவாகரத்து செய்துவிட்டதாக கேள்விப்பட்டேன். நான் அதிர்ச்சி அடைந்தேன். இந்த செய்தி ஆண்டிக்கு எப்படி தெரிந்தது? கண்ணீரை அடக்கி அவரிடமிருந்து விலகி நின்றேன். ஆண்டி மீண்டும் கேட்டார். முன்பு நீ எல்லாவற்றையும் என்னிடம் பகிர்ந்து கொள்வாய். இப்போது ஏன் மௌனமாக இருக்கிறாய்? நான் எல்லாவற்றையும் சொன்னால் ஆண்டியும் என்னை கற்பழிக்கப்பட்டவள் என்று நினைத்து விரட்டி விடுவார் என்று பயந்தேன். ஆனால் ஒரு ஆறுதல் இடம் கிடைத்ததால் சிலவற்றை மட்டும் பகிர்ந்தேன். ஆண்டி, என் தலைவிதி இப்படி தான் ஆகிவிட்டது. என் கணவர் என் கண்முன்னே மற்ற பெண்களுடன் இரவு கழித்தார். இரவும் பகலும் ஒன்றாக இருந்து கழித்தார். இன்னும் பல காரணங்கள் உள்ளன. ஆனால் என்னால் வெளிப்படையாக சொல்ல முடியவில்லை. என் பிறந்த வீட்டிற்கு செல்ல முடியாது. என் மாற்றுத்தாய் என்னை கொன்றுவிடுவேன் என்று நான் இப்போது எங்கு செல்வேன்? கொன்றுவிட்டால் நான் இப்போது எங்கு செல்ல முடியும் அப்படின்ட்டு ஆண்டி ஆறுதலாக, நான் இருக்கும்போது நீ எங்கு செல்வாய்? என்னுடன் இரு என்றார். ஆனால் நான் இங்கு எப்படி வந்தேன் என்று யோசித்த போது ஒரு இளைஞன் அறைக்குள் நுழைந்தான். அவர் தான் என்னை மயக்கி இங்கு கொண்டு வந்தவன். ஆண்டி சொன்னார், இவன் என் மகன் விக்ரம். இவனை பற்றி உன்னிடம் பேசியிருக்கிறேன். நீ நோய்வாய்ப்படாதபோது உன்னை பார்க்க விரும்பினேன். ஆனால் உன்னை கண்டுபிடிக்க முடியவில்லை. திடீரென நீ தொலைவில் பைத்தியம் போல் அலைவதை இவன் பார்த்து உன்னை மயக்கி இங்கே கொண்டு வந்தான். நூபுல் ஆண்டி என்னை பார்த்து, நீ எப்படி என் மகன் விக்ரம் மூலமாக இங்கு வந்தாய்? உன் விவாகரத்து பற்றி எப்படி தெரிந்தது என்று கேட்டார். விக்ரம் பதிலளித்தான், நீங்கள் மயக்கத்தில் இருந்தபோது உங்கள் தொலைபேசியில் அர்ஜுனிடம் இருந்து ஒரு அழைப்பு வந்தது. நான் எடுத்தேன். ஆனால் பேசவில்லை. அவர் தொடர்ந்து விவாகரத்து பற்றியே பேசினார். அவர் தானாகவே எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார். நான் மனதுக்குள் நினைத்து நொந்து போனேன். இதுதான் என் பொறுக்காத விதி என்று நினைத்தேன். இதனால் தான் எதையும் ஆலோசிக்காமல் முடிவு எடுக்கக் கூடாது என்று சொல்கிறார்கள். ஆன்டியும் விக்ரமும் அறையை விட்டு வெளியேறினார்கள். நான் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் தவித்தேன். எல்லாவற்றையும் ஆன்டியிடம் சொல்லிவிடலாமா? ஆனால் அவர்கள் என்னை தவறாக புரிந்து கொண்டால் என்ன ஆகும்? இப்படி பலவிதமாக யோசித்து தன் தலைவிதியை தீவிரமாக தொடங்கினார். ராகவனுடனான ஒரு உறவின் போது நூபுர் ஆன்டியை ஒரு சிறிய விபத்தில் சந்தித்தேன். அவர் என்னை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றார். பின்னர் எங்கள் உறவு மெல்ல மெல்ல ஆழமானது. எனக்கு உண்மையான தாய், தந்தை, மாற்றுத்தாய் இருந்தாலும் அவர் என்னை ஒரு தாயாக நேசிக்கவில்லை. ஆனால் நூபுர் ஆன்டி எனக்கு தாயின் அன்பை வழங்கினார். கல்லூரியிலிருந்து நேராக ஆன்டியின் வீட்டிற்கு செல்வோம். அவர்கள் அற்புதமாக சமைப்பார். எனக்கு சமையல் கற்றுத் தந்தார். சில நாட்களில் வீட்டில் உணவு சரியாக இருக்காது. அப்போது ஆன்டி என்னை உணவு ஊட்டி மகிழ்வார். என் முகத்தை பார்த்து எனக்கு ஏதோ பிரச்சனை இருப்பதை உணர்ந்து ராகவனிடம் உண்மையான முகத்தை எனக்கு காட்ட உதவினார்கள். நூபுர் ஆன்டி விவாகரத்து பெற்றவர். அவருக்கு ஒரு மகன் இருக்கிறார். அவர் படிப்பிற்காக வெளிநாடு சென்றிருந்தார். அவர் திரும்பி வர விரும்பவில்லை என்றாலும் ஆன்டி அவரை வற்புறுத்தி அனுப்பினார்கள். ஆன்டியின் கணவருடன். எனக்கு உணவு ருசி இல்லை. ஒரு கிளாஸ் தண்ணீர் குடித்துவிட்டு அறைக்கு திரும்பினேன். இந்த சில நாட்கள் நான் முன்பு இருந்தவளாக பல அடிகளை பெற்று என் இதயம் கல்லாகி மாறிவிட்டது. அர்ஜுன் மற்றும் ராகவன் மீது பழிவாங்க வேண்டும் என்று தோன்றினாலும் அதற்கு தைரியம் இல்லை. ஒரு பெண்ணாக எல்லாவற்றையும் மனதுக்குள் மறைத்து வாழ பழகினேன். திடீரென கதவு தட்டப்பட்டது. திறந்து பார்த்தால் விக்ரம். உங்களுடன் பேச வேண்டும் என்றான். நான் அவனை உள்ளே அழைத்து சொல்லுங்கள் என்னைப் பற்றி என்ன தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள் என்று கேட்டேன். ஒரு பெண் இவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்த பிறகு எப்படி இவ்வளவு அமைதியாக இருக்க முடிகிறது? எதுவும் நடக்காதது போல எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டான். நான் என் முழங்கை வரை சட்டையை உயர்த்தி என் கைகளை காட்டினேன். அவன் அதிர்ச்சியில் பார்த்தான். இந்த தழும்புகள் எப்படி வந்தன? நான் ஆழ்ந்து போகத் தொடங்கினேன். ஒரு முழு நிலவின் இரவு. என் அம்மாவுக்கு பிரசவ வலி தொடங்கியது. அந்த இரவு பற்றிய மூட நம்பிக்கைகள் காரணமாகவே யாரும் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல முடியவில்லை. அப்பா வீடு திரும்பும்போது நேரம் மிகவும் தாமதமாகிவிட்டது. பரபரப்பாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றோம். அங்கு அறிமுகமான மருத்துவர் பிரசவத்தை மேற்கொண்டார். ஆனால் என்னை பெற்றெடுத்த பிறகு அம்மா கண் திறக்கவில்லை. என்னை பெற்று உயிரிழந்தார். என் அப்பாவுக்கு காதல் திருமணம். அவர் என்னை சகித்துக் கொள்ளவே முடியவில்லை. ஏனெனில் நான் பிறந்ததால் அம்மா இறந்துவிட்டதாக நினைத்தார். சில மாதங்களுக்கு பிறகு அவருக்கு வற்புறுத்தி மறுமணம் செய்து வைத்தார்கள். அந்த பெண் ஏழ்மையானவர். எல்லாவற்றையும் ஏற்று அப்பாவை திருமணம் செய்தார். ஆனால் அப்பா உடனே ராணுவத்தில் சேர்ந்து சென்றுவிட்டார்கள். நான் வளர்ந்தேன். 9ஆம் வகுப்பு படிக்கும்போது என் மாற்றுத்தாயின் அடக்குமுறைகள் தொடங்கின. முன்பே அவர் கொடுமைப்படுத்தினாலும் தாத்தா இருந்ததால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவர் இறந்த பிறகு நான் ஏதாவது தவறு செய்தால் அவர் எரிவாயு அடுப்பில் கத்தியை சூடாக்கி என் கைகளில் வைத்து அழுத்தி விடுவார்கள். நான் கத்தினாலும் விடமாட்டார்கள். நான் ஒரு பெருமூச்சு விட்டு தொடங்கினேன். இந்த தழும்புகளால் பலமுறை காய்ச்சல் வந்தது. அப்பா விடுமுறையில் வந்தாலும் என்னுடன் பேச விடமாட்டார்கள். உங்களுக்குள் நான் எரிந்து போனேன். பின்னர் ராகவனிடம் துரோகம் வந்தது. ஒரு முறை நான் தற்கொலை செய்ய முயன்றேன். ஆனால் என் தங்கை சசியின் நினைவு அதை தடுத்தது. இவ்வளவு கொடுமைகளுக்குப் பிறகும் எல்லோரிடமும் சிரித்துப் பேச பழகிவிட்டேன். நான் கதையை முடித்தபோது நான் அழவில்லை. ஆனால் விக்ரமின் கண்களில் கண்ணீர் வழிவதைப் பார்த்தேன். அவன் ஒரு நொடி கூட அங்கு நிற்காமல் வேகமாக வெளியேறினான். இப்போது இவனிடம் என்னை வெறுப்பான் என்று நினைத்தேன். அந்த இரவும் தூக்கமின்றி கழித்தேன். நான் உண்மையில் துரதிர்ஷ்டசாலியா? இல்லையெனில் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள்? மறுநாள் காலையில் கதவு தட்டப்பட்டது. எழுந்தேன். ஆன்ட்டி ஒரு புதிய ஜம்தானி புடவையும் நகைகளும் கொடுத்தார். விரைவாக அணிந்து கொண்டு வா என்று சொன்னார். நான் ஒன்றும் புரியாமல் குளித்து புடவையும் நகைகளையும் அணிந்து தயங்கியபடி கீழே சென்றேன். அணிந்து கொண்டு கீழே சென்றேன். அங்கு விக்ரம் மணமகன் உடையில் அமர்ந்திருந்தான். அருகில் ஒரு காஜி ஆன்ட்டி மகிழ்ச்சியுடன் வைத்திருந்தார்கள். என்னை பார்த்தவுடன் கீழே இறங்கி விக்ரமின் அருகில் அமர வைத்தார்கள். நான் விக்ரமை பார்த்தேன். அவர் முகத்தில் ஒரு அமைதியான புன்னகை. விக்ரம் ஒரு மெல்லிய புன்னகையுடன் என்னை பார்த்தால். காலை வேளையில் திருமணம் முடிந்துவிட்டது. ஒரு மாதம் காத்திருக்க வேண்டும் என்று சொன்ன விக்ரம் ஒரு நாள் கூட காத்திருக்காமல் திருமணம் செய்து கொண்டான். இதைப்பற்றி என்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. ஆன்ட்டி மகிழ்ச்சியில் தெளிந்தனர். திருமணத்திற்கு பிறகு நான் உடை மாற்றி ஆன்ட்டியுடன் சேர்ந்து வீட்டு வேலைகளை உதவி செய்து கொண்டிருந்தேன். ஆனால் மனதுக்குள் ஒரு விசித்திரமான ஒரு உணர்வு. அறைக்குள் திரும்பி கதவை மூடி தனியாக உட்கார்ந்திருந்தேன். என் இதயம் கவனித்து இந்த திருமணம் நடந்திருக்கக் கூடாதே என்று தோன்றியது. அர்ஜுனை நான் இன்னும் மறக்கவில்லை. அவர் என் முன்னாள் கணவர். எவ்வளவு தவறு செய்தாலும் ஒரு காலத்தில் அவரை உயிருக்கு உயிராக நேசித்தேன். காதல் தோல்வியால் முடிந்த பிறகு மீண்டும் ஒருவரை நேசித்தேன். ஆனால் இப்போது மனம் மீண்டும் உடைந்தது. அந்த இரவை நினைத்தால் இன்னும் வலிக்கிறது. அர்ஜுன் என்னை அறையை விட்டு தள்ளிவிட்டு வெளியே வேறொரு பெண்ணுடன் இரவு முழுவதும் இருந்தான். இரவும் பகலும் அவளோடு கழித்து கொண்டு இருந்தான். நான் கதவுக்கு வெளியே உட்கார்ந்து அழுதேன். அவரை மீண்டும் பெறவும் எங்கள் குடும்பத்தை காப்பாற்றவும் நான் எவ்வளவு முயன்றேன். ஆனால் ஏன் எப்போதும் ஒரு குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு பெண்களுக்கு மட்டும் விழுகிறது? ஏன் நீங்கள் மட்டும் பொறுப்பு கொள்ள பழக்கமில்லாதவர்கள் ஆனீர்கள்?
இவர்கள் திருமணம் முடிந்ததுக்கு பிறகு அப்புறம் மற்றது எல்லாமே நினைப்பதை விட சந்தோஷமாக நம்ம விக்ரமுடன் சேர்ந்து வாழ்வதே நல்லது அப்படின்ட்டு முடிவில் பழசை மறந்துட்டு புது வாழ்க்கையை தொடங்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டு குடும்பமாக இவங்களும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்க.